மரண யோகம். இது ஒரு கிரைம் கதை. பனிக்கட்டு துண்டுகள் மிதக்கும் ஆரஞ்சு ஜூஸை ஒரு வாய் பருகிய கோவிந்தராஜ் அரைக்கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு எஸ் என்றார். கருநீல ஃபுல் சூட் தரித்த ராஜமாணிக்கம் வேர்வை மின்னும் வழுக்கை தலையோடு உள்ளே வந்தார். ராஜமாணிக்கம் கோவிந்தராஜின் சக பார்ட்னர். அடடே வா ராஜ், நல்ல வெயில் நேரத்தில் வந்திருக்கேன். ஆரஞ்சு ஜூஸு சொல்லட்டுமா? வேண்டாம். ராஜமாணிக்கம் ஃபோம் தைத்த நாற்காலியில் தொப்பென்று உட்கார்ந்து தலையை பிடித்து கொண்டார். கோவிந்தராஜ் ஆச்சரியமாக அவரை ஏறிட்டார். ராஜ், உனக்கு என்னாச்சு? ஏன் ரொம்ப ரெஸ்ட்ரெஸ்ஸாக தெரிகிற? Any problem with you? With அஸ்ன்னு சொல்லு. நீ என்ன சொல்கிற? இன்றைக்கி காலையில் தபாலில் எனக்கு ஒரு லெட்ரு வந்தது. அந்த லெட்டரை படித்ததுலேருந்து வேர்த்து ஒழுகிக்கிட்டு இருக்கேன் நான். லெட்டரா? என்ன லெட்டர்? இந்தா நீயே படிச்சு பாரு. ராஜமாணிக்கம் தன் கோட் பேக்கெட்டில் வைத்திருந்த அந்த தபால் கவரை எடுத்து நீட்ட கோவிந்தராஜ் வாங்கி பிரித்தார். தமிழ் டைப்ரைட்டிங் மிஷின் ஒன்று வார்த்தைகளை வாக்கியமாக மாற்றியிருந்தது. திருவாளர்கள் கோவிந்தராஜ், ராஜமாணிக்கம் அவர்களுக்கு என் வணக்கம். நான் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. உங்களை பற்றி எனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை பற்றி இந்த கடிதத்தில் இப்போது நான் சொல்லப்போகிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 ஃபேரிங் கம்பெனி உங்களுடையது தான். அதில் சந்தேகமே இல்லை. கம்பெனியின் இந்த வளர்ச்சிக்கு காரணமான உங்களை பாராட்ட வார்த்தைகளை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். நிற்க. 6 மாதங்களுக்கு முன்பு வரை கம்பெனியில் உங்களையும் சேர்த்து 3 பார்ட்னராக இருந்தார்கள். இப்போது ஒரு பார்ட்னரான லாரன்ஸ் டேவிட் உயிரோடு இல்லை. காரணம், திடீரென்று வந்த உடல்நலக்குறைவு. படுக்கையோடு படுக்கையாய் 2 மாத காலம் ஓட்டிக்கொண்டிருந்துவிட்டு ஒரு நாள் அவரும் கண்ணை மூடிவிட்டார். லாரன்ஸ் டேவிட்டின் மரணம் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் இயற்கையாக தெரியலாம். ஆனால் எனக்கு அப்படி தெரியவில்லை. நீங்கள் 2 பேரும் சேர்ந்து ஸ்லோ பாய்சன் மூலமாக அவரை படுக்கையில் தள்ளி உயிரை பறித்திருக்கிறீர்கள். தினமும் இரவு 3 பேரும் ஒன்றாய் உட்கார்ந்து மது குடிக்கும்போது அவருடைய மது டம்ளரில் மட்டும் அவருக்கே தெரியாமல் ஸ்லோ பாய்சனை கலப்பது உங்கள் வழக்கம். உங்கள் இருவருக்கும் மட்டும் தெரிந்த அந்த உண்மை எனக்கு எப்படி தெரிந்தது என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். உண்மை நெருப்பை போன்றது. அதை அடைகாக்க எந்த பொருளாலும் முடியாது. கடிதம் நீண்டு கொண்டே போகிறது. நான் விஷயத்துக்கு வருகிறேன். பாவத்தில் பெரிய பாவம் கொலை செய்வது. அந்த பாவத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். எந்த பாவத்திற்குமே பரிகாரம் உண்டு என்று சொல்வார்கள். அதேபோல் இந்த பாவத்துக்கும் பரிகாரம் உண்டு. அந்த பரிகாரம் என்ன என்பது நாளைய கடிதத்தில் தெரியும். கடிதம் கையெழுத்தில்லாமல் முடிந்திருந்தது. இப்போது கோவிந்தராஜ் நெற்றியில் மின்னும் வேர்வையோடு கலக்கமாய் நிமிர்ந்தார். ராஜ், இந்த லெட்டர் எப்போ வந்தது? இப்போ தான் 10 நிமிஷத்துக்கு முந்தி.
யாருக்கோ உண்மை தெரிஞ்சிருக்கு போலையே, அதுவும் இத்தனை நாள் கழிச்சு. கடிதம் அந்த தபால் கவரை திருப்பி தபால் முத்திரையை உன்னிப்பாய் பார்த்தார் கோவிந்தராஜ். உள்ளூர் தபால் முத்திரை. ராஜ், எவனோ லோக்கல் ஆசாமி தான். யாரா இருக்கும்? லாரன்ஸ் டேவிட்டை தீர்த்து கட்டின விஷயம் வெளியே கசிய வாய்ப்பே இல்லையே. எங்கேயோ தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கே. எங்க? தீர்க்கமாய் யோசிக்க ஆரம்பித்தார்கள். அடுத்த நாள் காலை 11 மணி ஆபீஸுக்கு தபால் கட்டில் அந்த கடிதம் வந்திருந்தது. கோவிந்தராஜும் ராஜமாணிக்கமும் கடிதத்தை பிரித்து படித்தார்கள். கடிதம் மொட்டையாய் ஆரம்பித்திருந்தது. நீங்கள் செய்த பாவத்துக்கு பரிகாரம் இதுதான். லாரன்ஸ் டேவிட்டை தீர்த்து கட்டிய விஷயம் போலீஸ் ஸ்டேஷன் படி ஏறாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் எனக்கு 10 லட்சம் ரூபாய் தர வேண்டும். பணத்தை ஒரு கிழிந்த கோணிப்பையில் போட்டு கட்டி திருவேற்காடு போகும் வழியில் 7வது கிலோமீட்டர் கல்லுக்கு பக்கத்தில் இன்று இரவு 11 மணிக்கு வைத்துவிட வேண்டும். பணம் என் கைக்கு வந்ததும் லாரன்ஸ் டேவிட்டை நான் மறந்து விடுவேன். நீங்களும் என்னை மறந்துவிடலாம். பின் குறிப்பு: சினிமாவிலும் நாவல்களிலும் வருகிற மாதிரி பிளாக்மெயிலர் மாதிரி என்னை நீங்கள் நினைத்து விட வேண்டாம். நான் அடிக்கடி பணம் கேட்க மாட்டேன். நீங்கள் தரப்போகும் 10 லட்சத்தோடு சரி. கடிதம் முடிந்து போயிருக்க கோவிந்தராஜ் தம் மூக்கை இடது கை ஆள்காட்டி விரலால் நெராடிக்கொண்டே ராஜமாணிக்கத்தை ஏறிட்டார். 10 லட்சம் கேட்குறான், கொடுத்துட வேண்டியதுதான். பணம் பெருசு இல்லை நமக்கு. அடிக்கடி பணம் கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான். அவனை எப்படி நம்புறது? வேற வழி இல்லை, நம்பித்தான் ஆகணும். கேட்ட பணத்தை எடுத்து வைப்போம். மேஜை மேல் இருந்த டெலிஃபோன் ஒலித்தது. பிரைவசி டெலிஃபோன் அது. கோவிந்தராஜ் ரிசீவரை எடுத்தார். ஹலோ, மறுமுனை கேட்டது. என்ன லெட்டர் கிடச்சதா? நீ நீ பாவத்துக்கு பரிகாரம் சொன்னவன். இதோ பார், நீ கேட்ட பணத்தை கொடுத்துடுறோம். ஆனால் நீ திரும்ப திரும்ப கேட்க மாட்டேன். ஆனால் நீங்கள் என்னை ஏமாற்ற நினச்சா நான் போலீஸுக்கும் போக தயங்க மாட்டேன். அதெல்லாம் வேண்டாம், கேட்ட பணத்தை கொடுத்துடுறோம். சரி, பணத்தோடு வந்து சேருங்க. ரிசீவர் வைக்கப்பட்டு விட்டது. இரவு 11 மணி. திருவேற்காடு போகும் சாலை 7வது கிலோமீட்டர் பக்கத்தில் காரை நிறுத்தினார் ராஜமாணிக்கம். என்ஜின் அணைக்காமலேயே அருகில் உட்கார்ந்திருந்த கோவிந்தராஜை ஏறிட்டார். பணத்தை வச்சுட்டு வந்துடு. கோவிந்தராஜ் காலுக்கு கீழே இருந்த பணம் இருந்த கோணிப்பையை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கினார். சுற்றிலும் இருட்டு, தூரத்தில் மட்டும் ரகசியம் பேசுகிற மாதிரி மினுக் மினுக் வெளிச்சம். கோவிந்தராஜ் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டு திருவேற்காடு 7 கிலோமீட்டர் என்று சொன்ன கல்லுக்கு பக்கத்தில் வந்து நின்றார். நெஞ்சு படபடவென்று அடித்துக்கொள்ள நெற்றி வியர்த்தது. ராஜமாணிக்கம் காரிலிருந்து குரல் கொடுத்தார். கோவிந்தராஜ், கோணிப்பைய கிலோமீட்டர் கல்லுக்கு பின்னாடி மறைவா வை. கோவிந்தராஜ் வைத்துவிட்டு காருக்கு திரும்பும்போது தள்ளாடினார். ராஜமாணிக்கம் பதறினார். கோவிந்தராஜ், என்னாச்சு? தெரியல, திடீர்னு நெஞ்சு வலிக்குது. டென்ஷன் பட்டாலே இப்படி தான். சரி சரி, காரில் ஏறு, நாம் டாக்டர்கிட்ட போயிட்டு போகலாம். கோவிந்தராஜ் காருக்குள் ஏற்றி உட்கார்ந்து நெஞ்சை நீவியபடி சாய்ந்து கொண்டார். பெயின் ரொம்ப இருக்கா? கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகிக்கிட்டு இருக்கு. இதோ 10 நிமிஷத்தில் டாக்டர்கிட்ட போயிடலாம். காரை விரட்டினார் ராஜமாணிக்கம்.
அடுத்த 15வது நிமிடத்தில் விக்னேஸ்வர நர்சிங் ஹோமில் டாக்டர் ஹரிஹரன் கோவிந்தராஜை பரிசோதித்து பார்த்துவிட்டு மைல்டு ஹார்ட் அட்டாக் என்றார். ராஜமாணிக்கம் பதற்றப்பட்டார். ஆபத்தில்லையே டாக்டர்? Nothing to worry. நீங்கள் தான் சரியான நேரத்தில் கொண்டு வந்துட்டீங்களே. 2 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டால் போதும். கோவிந்தராஜை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்துவிட்டு ராஜமாணிக்கம் வீடு திரும்பிய போது 12 மணி. போர்ட்டிகோ தூண் ஓரமாய் சுருண்டு படுத்திருந்த வேலைக்காரன் எழுந்து நின்றான். தருண் வந்தானா மணி? என்ன ஐயா, இன்னும் வரலைங்க ஐயா. ஃபோன் ஏதாவது? வரல. சரி, நீ அவுட் ஹவுஸ்க்கு போய் படுத்துக்க. தலையாட்டி விட்டு அவன் சற்று தொலைவில் இருந்த அவுட் ஹவுஸை நோக்கி போனான். இருட்டுக்குள் அவன் மறைந்த அதே வினாடி கம்பவுண்டு கேட்டில் வெளிச்சம் விழுந்தது. மாருதி ஜீப்பு உள்ளே நுழைந்தது. போர்ட்டிகோவை நோக்கி வேகமாக வந்து நின்றது. டிரைவிங் சீட்டிலிருந்து அந்த இளைஞன் வெளிப்பட்டான். ராஜமாணிக்கத்தின் சாயல். அவனை வேக வேகமாய் நெருங்கிய ராஜமாணிக்கம் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு கேட்டார். என்ன தருண், காரியம் முடிஞ்சதா? முடிஞ்சது டேட். ஏன் இவ்வளவு லேட்டு? வழியில் லெவல் கிராசிங் கேட்ட போட்டுட்டான். அரை மணி நேரம் பால். சரி, கோணிப்பை எடுத்துக்கிட்டு உள்ளவா. யார் கண்ணிலையும் நீ தட்டுப்படலையே. தருண் சிரித்து டிரைவிங் சீட்டுக்கு கீழே இருந்த கோணிப்பையை எடுத்துக்கொண்டு ராஜமாணிக்கத்தை பின்தொடர்ந்து உள்ளே போனான். என்னை பற்றிய கவலையை விடுங்கப்பா. உங்கள் பார்ட்னரை பற்றி சொல்லுங்கள். அவருக்கு உங்கள் மேலே சந்தேகம் வந்துடலையே? எப்படி வரும்? சிரித்த ராஜமாணிக்கம் சோபாவில் சாய்ந்து கொண்டு சொன்னார். அவனுக்கு சந்தேகம் வரல, நெஞ்சு வலி தான் வந்தது. கம்பெனி பணம் 10 லட்சம் இப்படி போகுதே, அதுவும் யாருக்கோ ஒருத்தனுக்கு போகுதேன்னு டென்ஷன் பட போய் மைல்டாக ஹார்ட் அட்டாக். என்னோட பார்ட்னரு இப்போது விக்னேஸ்வரா நர்சிங் ஹோமில் ஒரு பேஷண்ட்டாக 2 நாளைக்கு பெட் ரெஸ்ட் வேணும்னு டாக்டர் சொல்லிட்டார். டேட், அந்த மிரட்டல் கடிதங்கள் ரெண்டும் இப்போ உங்ககிட்ட இருக்கா, இல்லை பார்ட்னர்கிட்ட இருக்கா? யார்கிட்டையும் இல்லை. அது அப்போவே சாம்பல் ஆயிடுச்சு. 2 மாதம் கழித்து இதே மாதிரி லெட்டர் போட்டு ஒரு 5 லட்சம் கேட்கலாமா? பின்ன கோவிந்தராஜ் கணக்கில் இருக்கிற லாபம் பூராவும் நம்ம பேக்கெட்டுக்கு வர வேண்டாமா? அப்பாவும் மகனும் பரஸ்பரம் தோளை தட்டி சிரித்து கொண்டிருக்கும் போது வாசலில் அந்த வாகன இரைச்சல் கேட்டது. திரும்பி பார்த்தார்கள். அதிர்ந்து போனார்கள். ஒரு டாக்ஸியோடு போலீஸ் ஜீப். கோணிப்பையை சோபாவுக்கு கீழே தள்ளினான் தருண். தப தபவென்று பூட்ஸ் சத்தம். ஒரு இன்ஸ்பெக்டர், 4-5 கான்ஸ்டபிள்கள் ஹாலுக்குள் நுழைந்து சூழ்ந்தார்கள். எங்கே தப்பு செய்தோம்? வியர்வையோடு அப்பாவும் மகனும் யோசித்து கொண்டு நிற்க இன்ஸ்பெக்டர் ராஜமாணிக்கத்தை நெருங்கினார். உங்கள் கம்பெனி பார்ட்னர் லாரன்ஸ் டேவிட்டை ஸ்லோ பாய்சனிங் மூலமாக கொலை செய்த குற்றத்துக்காக கைது செய்ய அரசு வாரண்டோடு வந்திருக்கோம். ராஜமாணிக்கம் அவஸ்தையாய் சிரித்தார். என்ன சொல்கிறீங்க இன்ஸ்பெக்டர்? என்னோட பார்ட்னர் லாரன்ஸ் டேவிட்டை கொலை செய்தேனா? என்ன சொல்கிறீங்க நீங்கள்? உங்கள் வாக்கு மூலம்தான் சொல்லுதே.
வாக்கு மூலமா? எஸ். இதை கொஞ்சம் பார்க்குறீங்களா? இன்ஸ்பெக்டர் 2 கடிதங்களை முகத்திற்கு நேராய் பிடிக்க ராஜமாணிக்கம் அவைகளை பார்வையில் வாங்கி திடுக்கிட்டார். அவர் டைப் பண்ணிய மிரட்டல் கடிதங்களின் ஜெராக்ஸ் காப்பி தான் அது. இது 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 உங்களுக்கு எப்படி இன்ஸ்பெக்டர் எப்படி கிடைச்சதுன்னு கேட்குறீங்களா? ரொம்ப ஈஸி. கடந்த 2 வார காலமாகவே முதலமைச்சருக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் கொலை மிரட்டல் கடிதங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறதா டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கிடைச்சது. அப்பேற்பட்ட லெட்டர்ஸை எழுதுறது எதிர்க்கட்சி ஆட்களாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி சில பேரை லிஸ்ட் பண்ணி அந்த ஆட்கள் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்து லெட்டர்களை போஸ்ட் பண்ணுறாங்களான்னு ரகசிய போலீஸை மப்டியில் உலா விட்டு கண்காணிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி கண்காணிக்கிற நேரத்தில் தான் நீங்கள் ராத்திரி 11 மணிக்கு மேலே காரில் அடையார் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்து லெட்டரை போஸ்ட் பண்ணீங்க. போஸ்ட் ஆஃபீஸ் வாசலில் பிச்சைக்காரர் மாதிரி படுத்துக்கிட்டு இருந்த எங்கள் டிபார்ட்மெண்ட் ஆசாமிக்கு உங்களை யாருன்னு தெரிஞ்சிருக்கு. இவ்வளவு பெரிய ஆள் ராத்திரி நேரத்தில், அதுவும் 11 மணிக்கு மேலே லெட்டரை கொண்டு வந்து போஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? எங்களுக்கு ஃபோன் பண்ணி சந்தேகத்தை சொன்னார். நாங்கள் உடனே சூப்பரிண்டென்டன்ட் பர்மிஷனோட தபால் பெட்டியில் இருந்த உங்கள் லெட்டரை எடுத்து ஸ்டீம் ஓப்பனர் மூலம் கவரோட வாயை பிரித்து படித்து பார்த்தோம். விவரம் புரிந்தது. அந்த லெட்டரை ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு லெட்டரை பழையபடியே ஒட்டி அனுப்பிட்டோம். ரெண்டாவது நாளும் நீங்கள் கொண்டு வந்து போட்ட லெட்டரை எடுத்து படித்தோம். திருவேற்காடு 7வது கிலோமீட்டர் கல் 10 லட்சம் கோணிப்பை விவரங்கள் கிடச்சது. அந்த லெட்டரையும் ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு உங்களை கண்காணிக்க ஆரம்பித்தோம். தருண் பணம் இருந்த கோணிப்பையை எடுத்துக்கிட்டு வர ஒரு ப்ரைவேட் டாக்ஸியில் அவனை ஃபாலோ பண்ணினோம். இந்த விவரம் போதும்னு நினைக்கிறேன். கையை நீட்டுறீங்களா ரெண்டு பேரும் ப்ளீஸ்? அப்பாவும் மகனும் கைகளை நீட்ட ஒரே விலங்கு ரெண்டு பேர் கைகளிலும் ஏறியது. ஜீப்பை நோக்கி நடக்கும்போது ஸ்டூலின் மேலிருந்த டெலிஃபோன் அடித்தது. இன்ஸ்பெக்டர் போய் ரிசீவரை எடுத்தார். ஹலோ, எஸ், சொல்லுங்க. டாக்டர், is it? எப்போ? சொல்லிடுறேன். ரிசீவரை வைத்த இன்ஸ்பெக்டர் ராஜமாணிக்கத்தை ஏறிட்டார். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்த உங்கள் பார்ட்னர் கோவிந்தராஜ் ரெண்டாவது தடவை வந்த ஹார்ட் அட்டாக்கால் இறந்துட்டாராம். டாக்டர் ஃபோன் பண்ணி சொன்னார். போலீஸ் ஜீப்பை நோக்கி நடந்த ராஜமாணிக்கத்துக்கு எப்போதோ எங்கேயோ படித்த ஒரு பாடலின் வரி ஞாபகத்துக்கு வந்தது. முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென் இலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடிவயிற்றிலே, ஞானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே.